Welcome to RajiAdith Homecook. கருணைக்கிழங்கு குழம்பு recipe, lesser yam gravy recipe. Lesser yam தான் ஒரு கறி செய்ய போகிறேன். கருணைக்கிழங்கு குழம்பு செய்ய தேவையான பொருட்கள். கருணைக்கிழங்கு வந்து ஒரு கிலோ. இது பிடிக்கருணைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கருணைக்கிழங்கு தான், பழைய கிழங்கு தான். நம்ம பழைய கிழங்கை யூஸ் பண்ணும்போது அரிப்புத்தன்மை இருக்காது. புது கிழங்கு தான் நமக்கு ரொம்ப அரிப்புத்தன்மை இருக்கும் நாக்கில் படும்போது. தேங்காய் ஐம்பது கிராம், தக்காளி நூறு கிராம், நாட்டு தக்காளிங்க. சின்ன வெங்காயம் எழுபத்தஞ்சு கிராம், கருவேப்பிலை தேவையான அளவு. இதில் கடுகு, வெந்தயம் எல்லாம் சேர்த்துருக்கேன் தாளிக்கும்போது போடுறதுக்கு. கொரியண்டர் பவுடர் ஒன்றரை ஸ்பூன், சால்ட் தேவையான அளவு, குழம்பு மிளகாத்தூள், அறுநூறு கிராம் மிளகா வத்தல், நூற்றம்பது மிளகு, நூற்றம்பது ஜீரகம், ஐம்பது விரல் மஞ்சள், ஐம்பது சோம்பு. இந்த அளவுப்படி அரைச்ச குழம்பு மிளகா பொடி தான் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து நமக்கு எல்லாமே சேர்ந்தது, ஜீரகம் மிளகு எல்லாமே மிக்ஸ் பண்ணி சே வந்து அரைச்சிருக்கு. ஸோ வந்து தனித்தனியாக போட தேவையில்லை, மிளகு ஜீரகம் சே சேர்க்க தேவையில்லை. இதுலேயே வந்து சேர்த்து அரைச்சனால இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். புளி இந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். லெமன் வந்து லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் புளிஞ்சு விட்டுக்கலாம். எங்கள் அம்மா வந்து கருணக்கிழங்கு குழம்பு வச்சாலே இந்த நாக்கு அரிக்கும் பார்த்தீங்களா, அதுக்காண்டி வந்து லெமன் சேர்ப்பாங்க. லெமன் இந்த அளவுக்கு சேர்க்கறதுனால லெமன் இதில் ஃபுல்லாக புளிய போகிறதில்ல, இதில் பாதி பழம் இல்லை முக்கால் பழம் புளிஞ்சிக்கலாம். சாறு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புளி இந்த அளவுக்கு போதும். இதில் கொஞ்சம் வாட்டர் சேர்த்து ஊற வச்சிடலாம் புளியை. ஏன்னா தக்காளியும் இவ்வளோ சேர்ந்துருக்கு, லெமனும் புளிஞ்சோட பற்றி போகிறோம் பார்த்தீங்களா, அதனால புளி இந்த அளவுக்கு போதும். வாட்டர் தேவையான அளவு. நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எழுபத்தஞ்சி எம்எல் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசில் எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப வந்து குழைய வேணாம், எனக்கு பீஸ் பீஸாக எடுத்து சாப்பிட தான் பிடிக்கும். ஸோ நிறைய பேர் என்ன செய்வாங்க, கருணக்கிழங்கு வேக வச்சுட்டு அதை அப்படியே வந்து பிசைஞ்சு விட்ருவாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து குழம்புலேயே அப்படி மிக்ஸ் ஆயிரும். நிறைய பேர் கருணக்கிழங்கு வந்து சாப்பிடும்போது வீட்டில் சின்ன குழந்தைங்கன்னா எடுத்து வெளியே போட்டுருவாங்க. அந்த மாதிரி பெரியவங்களே எடுத்து போகிற சான்ஸ் இருக்குது. ஸோ வந்து இந்த மாதிரி ரொம்ப குழைய வேக வச்சு அப்படி மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அப்படியே சாப்பாடு வந்து வயிற்றுக்குள்ளே போயிடும் அந்த கிழங்கு. எனக்கு வந்து பீஸ் வந்து ஒவ்வொரு பீஸும் அப்படியே எடுத்து சாப்பிட பிடிக்குங்கனால நான் வந்து கரெக்டாக வேக வச்சு எடுத்து எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட் குக்கரில் வந்து இதை கழுவிட்டு வேக வச்சுக்கலாம். ராஜி ஹோம்க்கு இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கருணக்கிழங்கு குழம்பு எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். கிழங்கு குக்கரில் வந்து வேக வைக்க தண்ணி ஊற்றி வச்சு கருணக்கிழங்கு, பிடிக்கருணைன்னு சொல்கிற கருணக்கிழங்கு கருணக்கிழங்கு குக்கரில் வேக வச்சாச்சு. தேங்காயை மையம் அரைச்சிக்கலாம். தேங்காய் ரொம்ப சேர்க்க வேண்டாம், கம்மியாக சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சம் குறைக்கணும், கொஞ்சம் ஐம்பது கிராம் போட்டுக்க பார்த்தீங்களா, இதோட கொஞ்சம் குறைக்கணும் குறைச்சிக்கலாம். தேங்காய் அரைச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய். கிழங்கு ஒரு கிலோ கிழங்குனால இந்தளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, கருவேப்பிலை, வெந்தயம் எல்லாம் சேர்த்துடலாம். அப்படியே பொரியட்டும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிச்சு. வெந்தயம் பொரிஞ்சப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணியாச்சு. வெந்தயம் வந்து நல்லா பொரியாமல் போட்டோம்னா கசக்கும் குழம்பு. ஸோ வந்து வெந்தயம் எப்பவுமே வந்து கடுகு வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து வெங்காயத்தை சேர்க்கணும். ரசம் வச்சாலும் சரி, எந்த குழம்பு வைக்கும்போது நம்ம வெந்தயம் சேர்க்கும்போது நல்லா பொரிஞ்சோடனே தான் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் தான் மற்ற வெங்காயமும் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குட்டி குட்டியாக உள்ள நாட்டு தக்காளி தமிழ்நாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தது தான். அதனால் தக்காளி கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். புளி ரொம்ப குறைச்சிட்டேன். ஆப்பிள் தக்காளினா இந்த அளவுக்கு வந்து வந்து கொஞ்சம் மிக்சியில் வந்து குறைவாக அரைச்சி போடுவேன். இது வந்து நல்லா வதங்கிரும். அதனால் வந்து இப்படியே போட்டுக்கலாம், நல்லா வதங்கிரும். கருணைக்கிழங்கு குழம்பு வைக்கிறதுக்கு வெங்காயம் தக்காளி வதங்கிச்சு. இப்போ கொரியண்டர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய் பொடி, புளிக்கரைசல், சால்ட் தேவையான அளவு. நம்ம சால்ட் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் வந்து சேர்த்துக்கலாம். வாட்டர் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு நம்ம ஆறுனோன்னு சாப்பிடணும். சூடாக சாப்பிட்டு நாக்கு கரிக்கும். நாக்கு கரிக்காமல் இருக்கிறதுக்கு தான் லெமன் ஊற்றுறது. தக்காளி, இந்த புளிப்பு ஐட்டங்கள் நிறைய சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்துருக்கேன், புளி சேர்த்துருக்கேன். நான் லாஸ்ட்டில் வந்து லெமன் வேறு புளிஞ்சு விடுவேன். இப்போ அதுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்தாச்சு. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸ் ஆகும். ஸோ வந்து தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கிழங்கு போட்டோம்னா அப்படி கரை சில கொஞ்சம் கரையும் கரையாமல் இருக்கும். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புல காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் குழம்பு மிளகா பொடி சேர்த்துக்க போகிறேன். ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் போட்டேன்னா கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஒரு கிலோ கிழங்கு அப்படிங்கும்போது காரம் கம்மியாக தான் டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால தான் மொத்த கணக்கு வந்து மூன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கு குழம்பு மிளகா பொடி அரைச்சி வச்சு தான் யூஸ் பண்ணுவேன். இந்த குழம்பு மிளகா பொடி எப்படி இருக்குன்னு வீடியோ வந்து இந்த மிளகா குழம்பு மிளகா பொடி காலியான உடனே நான் அரைக்கும் போது அந்த வீடியோ எடுத்து போடுறேன். எந்த அளவு பொடி அரைக்கன்னு தெரிஞ்சுக்கலாம். கருணக்கிழங்கு குழம்பு செய்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. கிழங்கு வெந்த உடனே குக்கரில் திறந்து மூடி மூடி திறந்து கிழங்கு தோலை உரிச்சிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிடலாம். கொதிக்கட்டும். கிழங்கு நல்லா வந்துருச்சு. தோலை உரிச்சுக்கலாம். வேக வச்ச கருணக்கிழங்கு தோலை உரிச்சுக்கலாம்.
கிழங்கு வந்து கரெக்டான பக்கத்து வெந்திருக்கு. கிழங்கு வேகாமல் நறுச்சு நறுச்சு இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது. வெந்துடணும் கிழங்கு. குறைவாக இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து வேகாம மட்டும் இருக்கக்கூடாது. வேகாமல் இருந்தால் நம்ம புளி ஊற்றினாலும் லெமன் புளிஞ்சிட்டாலுமே அந்த அரிப்பு வந்து நமக்கு போகாது. அதே மாதிரி இந்த குழம்பு வந்து சுட சுட சாப்பிடும்போதும் நாக்கு அரிக்கும். கொஞ்சம் ஆறணும்னு சாப்பிட்டா நாக்கு அரிக்காது. கருணக்கிழங்கு குழம்பு இப்படி தோலை உரிச்சிக்க வேண்டியதான். தோலை உரிச்சாச்சு. இப்போ கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய பெரிய இந்த மாதிரி சைஸில் தான் வந்து கட் பண்ணுறேன். மெலிசாக கட் பண்ணுவேன். கரைஞ்சிரும் பார்த்தீங்களா, நமக்கு பீஸ் இருக்காது சாப்பிட்றதுக்கு. இதே ரொம்ப கொஞ்சம் வந்து நல்லா வெந்துருச்சு. அதனால் இந்த மாதிரி ஷேப்லேயே கட் பண்ணிக்கலாம். இது கரைஞ்சி நம்மளுக்கு கொஞ்சோண்டு சின்ன சைஸ் தான் இருக்கும். குழம்புல அப்படியே எல்லாமே கரைஞ்சிரும், பீஸ் இருக்காது. அவ்வளோதான். கருணக்கிழங்கு குழம்பு செய்யறதுக்கு வேக வச்சு தோலை உரித்து கட் பண்ணி வச்சாச்சு. இந்த கிழங்குல ஃபஸ்ட்டு என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா protein, vitamin A, C, B, fibre இருக்குது, மக்னீசியம் இருக்குது, minerals, riboflavin, manganese, potassium, iron, இவ்வளோ சத்துக்கள் இருக்குது இந்த கருணக்கிழங்குல. இந்த கிழங்கு எப்படி குழம்பு வைக்கிறங்கிறத வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். ராஜிகோமுக்கு இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கருணக்கிழங்கு குழம்பு எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். லெசர் யாம் சொல்கிற கருணக்கிழங்குல நம்ம லேடிஸ் வந்து பெண்கள் சாப்பிடும்போது மாதவிலக்கு ஏற்படும் பார்த்தீங்களா, அந்த அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கை கால் எல்லாம் வரும். அந்த மாதிரி வலியை போக்குறது வந்து இந்த கருணக்கிழங்கு உண்டு. அதே மாதிரி தலைவலி, மென்சஸ் டைமோட நமக்கு வந்து தலைவலிக்கும் பெண்களுக்கு. அந்த டைமில் வந்து சாப்பிடும்போது அதிகப்படியாக உதிரி போக்கு கட்டுப்படுத்தும், தலைவலியை கட்டுப்படுத்தும், கைகால் வலி போக்கும் இந்த கருணக்கிழங்கு. பெண்களுக்கு மிகவும் உகந்தது இந்த கருணக்கிழங்கு. அதில் தான் இன்றைக்கி குழம்பு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த கருணக்கிழங்கு சாப்பிடும்போது வயிற்றுப்புண், குடல் புண், அல்சரை குணமாக்கும், நெஞ்செரிச்சல் சரி பண்ணும், உடலுக்கு குளிர்ச்சி தரும், உடல் ஹீட்டை வந்து குறைச்சி இயற்கையாகவே குறைச்சி குளிர்ச்சி தரும், உடலுக்கு தேவையற்ற நச்சுக்கள் நீக்கும். அதே மாதிரி உடம்புல பித்தம் இருந்தாலும் குறைக்கும், செரிமானமின்மை, உடல் எடையை குறைக்க செய்யும். பித்தம் அதிகரிக்கும் போது நமக்கு வந்து தலைவலி, மயக்கம்லாம் வரும் பார்த்தீங்களா, அதை நீக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கருணக்கிழங்கு உண்டு. ஏன்னா கருணக்கிழங்கு சாப்பிடும்போது உடம்புல இருக்கிற தேவையில்லாத பித்தத்தை குறைச்சி நமக்கு வந்து தலைவலி, மயக்கத்தை போக்கக்கூடிய தன்மை உண்டு. அதே மாதிரி பசியை தூண்டி இரைப்பைக்கு பலம் கொடுக்கும். அதே மாதிரி மூலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆசனவாயில் இருக்கக்கூடிய முளைகளை சிறு சிறிதாக கரைச்சி மூலத்தை வந்து அடியோடு வேற இருக்கும் இந்த கருணக்கிழங்கு. கருணக்கிழங்கு லேகின்னு சொல்லி நிறையா வந்து நாட்டு மருந்துகளை நம்ம விற்கிற பார்த்துருக்கோம். அந்த மாதிரி வாங்கி சாப்பிடலாம். இந்த மாதிரி வீட்டில் குழம்பு வச்சு சாப்பிடலாம். இல்லை இது கூட தயிர் கொஞ்சம் சேர்த்து இந்த மாதிரி வேக வச்சு த இந்த மாதிரி வேக வச்ச கருணக்கிழங்குல தயிர் கொஞ்சம் சேர்த்து காலைல வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரலாம். இல்லை பனங்கள் கண்டு சேர்த்து குடிக்கலாம். நம்மளுக்கு எப்படி தோணுமோ அப்படி குடிச்சிக்கலாம். ஆனால் நாக்கு அரிக்காம மட்டும் பார்த்துக்கணும். ஏன்னா இது சாப்பிடும்போது சுட சாப்பிடும்போது நாக்கு அரிக்கும், பித்தப்பை ப்ராப்ளம் க்யூர் பண்ணும், எலும்புகள் பலவீனத்தை சரியாக்கும்.
ஜீரண மண்டல உறுப்புகளை சரியாக வேலை செய்ய வைக்கும் இந்த கருணக்கிழங்கு. அதுதான் நீ குழம்பு செஞ்சுட்டு இருக்கேன். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கருணக்கிழங்கு குழம்பு எப்படி இது எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த கருணக்கிழங்கு வந்து வயிற்றுல கூடிய அமில சுரப்பு வந்து சீராக்கும். அதனால் பசியின்மை வந்து நீங்கும். ஜீரண மண்டல உறுப்புகளை சரியாக வேலை செய்ய வைக்கும் இந்த கருணக்கிழங்கு. உடல் உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளை போக்கு நோய்க்கு சிறந்த மருந்து இந்த கருணக்கிழங்கு. குண்டுடல் கொடுக்கும் உருளைக்கிழங்கு, குண்டுடல் குறைக்கும் கருணக்கிழங்கு. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ரைமிங்கே சொல்லலாம் இந்த கருணக்கிழங்கு வச்சு. ஏன்னா உடல் வந்து எடையை குறைக்க நினைக்கிறவங்க இந்த கருணக்கிழங்கு தொடர்ந்து சாப்பிட்டலாம். உடல் எடை குறையும், கெட்ட கொழுப்பு குறையும், தேவையற்ற கழிவுகள் நீக்கும், உடம்புல இருக்கிற தேவையற்ற நச்சுகள் நீக்கும். இந்த கருணக்கிழங்கு வந்து குழம்பு வச்சாடும்போது உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு கரையினால உயர் ரத்த அழுத்தம் குறையும். அதே மாதிரி தேவையில்லாத கொழுப்பு சத்து வந்து ரத்த நாளங்களை படிவதும் தடுக்கும். கல்லீரல் சுறுசுறுப்பாக இயங்குறதுக்கு வந்து நம்ம இந்த கருணக்கிழங்கு சாப்பிட்றலாம். அதே மாதிரி வெயிட் லாஸ் பைக்கணும் பண்ண நினைக்கிறவங்க இந்த கருணக்கிழங்கு சாப்பிட்றலாம். இப்போ கருணக்கிழங்கு ஆட் பண்ணிடலாம் குழம்புல. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு வந்து தனி நம்ம கிரேவி வந்து தண்ணியாக வச்சுக்கணும். அப்போ அந்த கிழங்கு கரையும் போது இன்னும் கொஞ்சம் திக்காக மாறும் பார்த்தீங்களா. அதனால் ஆறு குழம்பு ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வந்து திக்னஸாக மாறிடும். ஸோ வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா ஊற்றிக்கலாம். இட்லி தோசைக்கு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுவும் ஆறுனோன்னு சாப்பிட்டா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பிட்றது சுட சாப்பிட்டா நாக்கு அரிக்கும். எங்கள் அம்மா சின்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி குழம்பு வந்து சுட சுட சாப்பிடக்கூடாது, ஆறுனோன்னு தான் வந்து சாப்பிடணும் அப்படின்னு. கருணக்கிழங்கு ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணி விடலாம். ஏன்னா ஏற்கனவே கிரேவி நல்லா கொதிச்சு பார்த்தீங்களா, அதனால் ரொம்ப வந்து கொதிக்க தேவையில்லை. அப்புறம் நம்ம பீஸ் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே இந்த கிழங்குல சேர்ந்தா டேஸ்ட் சாப்பிட நல்லா இருக்கும் எடுத்து சாப்பிட்றதுக்கு. இப்படி சாப்பிட பிடிக்காதவங்க கிழங்கு அப்படியே வந்து ஃபஸ்ட்டே மசிச்சிடணும். கையினாலே பிசைஞ்சிட்டு போட்டுடலாம். குழம்புல அப்படியே கரைஞ்சிரும். கருணக்கிழங்கு குழம்புல ஆட் பண்ணியாச்சு. பெண்களின் ஹார்மோன் பிரச்சனையை வந்து கட்டுப்படுத்தும். அதே மாதிரி நாற்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு மெனோபாஸ் டைமில் வந்து ஈஸ்ட்ரோஜன் லெவலை வந்து இது அதிகப்படுத்துது. ஸோ வந்து பெண்கள் சாப்பிடக்கூடிய அருமையான கிழங்குன்னு சொல்லலாம், அருமருந்துன்னு சொல்லலாம் இந்த கருணக்கிழங்கு. ரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட கொழுப்பை குறைச்சி நமக்கு வந்து கொழுப்பு சத்து படிவதை தடுக்கும். ஸோ வந்து உயர் ரத்த அழுத்தம் வந்து நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணும். குடலில் வந்து கிருமி சேராமல் பார்த்துக்கும் இந்த கருணக்கிழங்கு. கருணக்கிழங்கு இறக்குற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. லெமன் புளிஞ்சுடலாம். இந்த லெமன் புளி வந்து எங்கள் அம்மாட்ட நான் கற்றுக்கிட்டேன். எங்கள் அம்மா அப்படி தான் புளிஞ்சுடுவாங்க. ஏன்னா வந்து நாக்கு அரிக்கக்கூடாதுன்னு சொல்லி புளி சேர்த்தாலுமே எங்கள் அம்மா வந்து லெமன் புளிஞ்சுடுவாங்க. பாதி லெமன் புளியவங்க புளிஞ்சுக்கலாம், புளி கம்மியாக போட்டு லெமனை அதிகமாக புளியவங்க புளிஞ்சுக்கலாம்.
அதே மாதிரி இந்த கருணக்கிழங்கு வாங்கும்போது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். புது கிழங்கை வாங்கி உடனே குழம்பு வைக்கக்கூடாது. நமக்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது, நறுச்சு நறுச்சுன்னு இருக்கும். அந்த கிழங்கை வாங்கி ஒரு பத்து நாள் வீட்டில் வாங்கி வச்சு, ரொம்ப புது கிழங்குனா வாங்கி வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த குழம்பு கிழங்கை வந்து குழம்பா சாப்பிடணும். பழைய கிழங்கு தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குமா, அப்படியே வந்து மெழுகு பதத்தில் இருக்கும். இல்லைன்னா நறுச்சு நறுச்சுன்னு இருக்கும், ரொம்ப அரிப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப இருக்கும். பழைய கிழங்கு தான் நல்லாயிருக்கும். ஸோ வந்து கிழங்கு கருணக்கிழங்கு வந்து புது கிழங்கு தான் கிடச்சுன்னா கடையில் கிடச்சுன்னா வாங்கி நம்ம வீட்டில் வச்சிடணும். வச்சுட்டு பத்து நாள் கழிச்சு செஞ்சு சாப்பிடணும். அதே மாதிரி கிழங்கு வந்து ரொம்பயும் வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் வச்சு அப்படின்னா கிழங்கு வந்து ஒன்றுமே இல்லாமல் கூடு மாதிரி ஆயிரும், தோல் மாதிரி ஆயிரும். ஸோ அப்படியும் சாப்பிடக்கூடாது. ஒரு இருபது நாள் இருபது நாள் வாங்கி வச்சு சாப்பிட்டு காலி பண்ணிடணும். ராஜி ஹோம்க்கு இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கருணக்கிழங்கு குழம்பு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். லெசர் யாம் கறி ரெசிபி. குழம்பு ரெடி, குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். லெசர் யாம் கறின்னு சொல்கிற கருணக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதோடைய சூடு ஆற ஆற அந்த கிழங்குல வந்து எல்லாமே சேர்ந்துடும். காரம், புளிப்பு ஃபுல்லாக அப்படியே சேர்ந்துடும். கருணக்கிழங்கு குழம்பு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மூளை உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அந்த கிழங்கு வந்து ஒரு இயற்கையான அருமருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா கடைகள்லையும் வந்து இந்த நாட்டு மருந்து கடை இந்த கருணக்கிழங்கு லேகியத்தை வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. வீட்டிலே வந்து இயற்கை அந்த மாதிரி நேச்சுரலாக செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு சத்து அப்படி கிடைக்கும். இந்த குழம்பா சாப்பிடணும் நமக்கு வந்து அப்படி அப்படின்னு நினைக்க வேண்டாம். தயிர் கலந்து சாப்பிட்லாம். ஒரு பனங்கற்கண்டு சேர்த்து தண்ணி வாட்டர் கலந்து சேர்த்து குடிக்கலாம். வேக வச்சு மசிச்சு அப்புறம் அதில் கலந்து குடிக்கணும். இப்படிலாம் செய்யும்போது நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் வந்து லெமன், புளி, தக்காளின்னு சேர்த்துக்கோங்க. இந்த அலுமினிய பாத்திரம் வந்து உடனே சூட்டோடய மாற்றிடுறேன். அப்படி வச்சுக்க கூடாது. நம்ம என்றைக்குமே எந்த குழம்பு செஞ்சாலுமே இந்த புளி லெமன்லாம் சேர்க்கும்போது தக்காளி சேர்க்கும்போது அலுமினிய பாத்திரம் வந்து உடனே நம்ம சுள்ள பாத்திரத்து சுட மாற்றிடலாம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து அந்த அலுமினியம் உள்ள கெடுதியானதெல்லாம் நமக்கு வந்து உடம்புல சேராது. அதை தான் அப்படி மாற்றிடுறது.